அகலப்படுமாக இருந்தால் அது கடல் மட்டத்திற்கு கீழாகத்தான் அந்த அகழ்வு நடைபெறப் போகின்றது. ஆகவே கடல் இந்த சின்னஞ்சிறிய தீவான மன்னாரை வந்து மூழ்கடிக்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது. நாங்கள் கண்ணை விற்று சித்திரம் வாங்க முடியாது என்பது போல மன்னாரை நாங்கள் இழந்து நாங்கள் இல்மனைட்டை கொடுப்பதற்கு முடியாது. இதனை நாங்கள் ஆணித்தரமாக அரசாங்கத்திற்கு எடுத்துச் சொல்லி இதனை நாங்கள் நிறுத்தியே ஆக வேண்டும்.
Mannar தீவானது கடலுக்குள் மூழ்கும் அபாயம் காணப்படுகின்றது. ஏனெனில் 12 தொடக்கம் 15 மீட்டர் ஆழம், அதாவது 50 அடி ஆழம் வரை தோண்டி இந்த இல்மனைட் கனிய மண்களை அகழ்வதுதான் அவர்களுடைய நடவடிக்கையாக இருக்கும். இல்மனைட் அகழ்வு நடைபெற ஆரம்பித்தால்.
இல்லாட்டி மக்களையோ அங்க இருக்க மக்களையோ வந்து வாழ்வாதாரத்திலையும் சரி, இல்லாட்டி அவங்களுடைய நாளாந்த வேலைகள்லையும் எதிர்காலத்துக்கும் உதவுற மாதிரி அவங்கள வளர்ச்சி அடையக்கூடிய இடம் ஒரு அபிவிருத்தியா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா எங்களுக்கு வர அபிவிருத்தி எல்லாமே வந்து எதிர்காலத்துல Mannar இந்த தீவுன்றது ஒன்று இல்லாம ஆக்கப்படுறதுக்கான முயற்சியா தான் காணப்படுது. உதாரணமாக சொல்ல போனா காற்றாடி பொருத்தப்பட்டதும் சரி, கனிய மகன் அகழ்வும் சரி, Mannar மாவட்ட மக்களோட பிரச்சனைகளை வந்து அதிகரிச்சு கொண்டே போகுது.
மன்னாரின் கனிய மணல் அகழ்வு எங்கள் மக்களை சூழவுள்ள பேராபத்து. Mannar மாவட்டம் அண்மைய நாட்களில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. மன்னாரில் மேற்கொள்ள இருக்கின்ற பல்வேறு செயற்பாடுகள் Mannar மக்கள் மத்தியில் கொதிநிலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏற்கனவே சில பகுதிகளில் அமைக்கப்பட்டு மீளவும் சில இடங்களில் அமைக்கப்பட இருக்கின்ற காற்றாலை மின்சார திட்டமும் எதிர்காலத்தில் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டு இருக்கின்ற கனியமணல் அகழ்வு செயற்பாடும் Mannar மாவட்ட மக்களிடையே மிகப்பெரிய பீதியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இலங்கையினுடைய ஏனைய பிரதேசங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது Mannar தீவு தனித்துவமான புவியியல் அமைப்பை கொண்டிருக்கின்ற பிரதேசமாகும். இதிகாச அடிப்படையில் ராமாயணத்தில் கூறப்படுகின்ற ராமர் பாலத்தினுடைய தொடர்ச்சியாக Mannar தீவு காணப்படுகின்றது. அதேவேளை ராமர் பாலத்தினூடாக இலங்கைக்கு வந்த ராமசேனை Mannar தீவினூடாக முதன் முதலில் இலங்கைக்குள் வந்தது. இந்துக்களுடைய உள்ள மிகப்பெரிய நம்பிக்கை இதுவாகும். புவியியல் அடிப்படையில் மிகவும் தனித்துவமான அமைவிடத்தினை Mannar தீவு கொண்டிருக்கின்றது. இந்தியாவுக்கு மிக அண்மித்து இலங்கையில் உள்ள பகுதியாகவும் Mannar காணப்படுகின்றது. Mannar தீவு அமைந்திருக்கின்ற புவியியல் மற்றும் புவிச்சரிதவியல் நிலைமைகள் என்பது மிகவும் சிறப்பு தன்மை வாய்ந்தது. Mannar தீவினுடைய தாய்ப்பாறை கடல் மட்டத்திலிருந்து மிக ஆழத்தில் காணப்படுகின்றது. இந்த தாய்ப்பாறை அமைந்துள்ள புவிச்சரிதவியலை காவேரி வடிநிலம் C1 என அழைக்கப்படும். ஆனால் இதன் தடிப்பு இதனை சூழ உள்ள பல பகுதிகளுடன் ஒப்பிடும் போது குறைவாகும். இது 12 முதல் 35 கிலோமீட்டர் தடிப்பிலேயே காணப்படுகின்றது. இதற்கு மேலாக மயோசின் கால சுண்ணக்கற்படிவுகள் காணப்படுகின்றன. இதற்கு மேல் அண்மை கால மணற்படிவுகள் உள்ளன.
இவை அலைகளால் கொண்டு வந்து படிய விடப்பட்டுள்ளன. இவ்வாறு கொண்டு வரப்பட்டு படிய விடப்பட்ட மணல் படிவுகளே இன்று மன்னார் மாவட்டத்தின் இருப்பிற்கே சவால் விடுகின்ற அளவுக்கு மாறியுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ராகுலன். நாங்கள் இலங்கை சுற்றுச்சூழல் நடவடிக்கைக்கான வலையமைப்பாக இளையோராக மன்னாரில் நடைபெற இருக்கின்ற இல்மனைட் மைனிங் அகழ்வுக்கு எதிராக வந்து ஒரு போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். கரிநிலம் என்ற இந்த போராட்டத்தில் நாங்கள் மன்னாரிலே தொடர்ந்து இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு ஆதரவாக இன்று யாழ் மண்ணிலே வந்து கரிநிலம் யாழ்ப்பாணத்தில் என்ற வகையில் இன்று நாங்கள் இந்த இளையோராக ஒன்றிணைந்திருக்கின்றோம். இதில் மன்னார் இளையோர்களும் யாழ் இளையோர்களும் வந்து ஒன்றிணைந்து இந்த இல்மனைட் மண் எதிர்க்காக இல்மனைட் மண்ணுக்கான அனுமதி வழங்கக்கூடாது என்று நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம். தற்பொழுது மன்னார் தீவிலே வந்து இல்மனைட் அகழ்வதற்கான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டை வந்து அரசாங்கம் தனியார் நிறுவனங்களிடம் கோரியிருந்தது. இன்றைய சூழ்நிலையில் வந்து அது அடுத்த மாதம் அளவில் சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் அதற்கான அனுமதி இல்மனைட் அகழ்வதற்கான இண்டஸ்ட்ரியல் லைசன்ஸ் வந்து கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் அதிகமாக உள்ளது. அதனால் அது வழங்கப்படக்கூடாது என்று இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டு வருகின்றோம். இன்றும் மன்னாரிலே தொடர்ந்து இந்த போராட்டம் நடைபெறுகின்றது. அதற்கு ஆதரவாக யாழில் நாங்கள் இந்த போராட்டத்தை ஒழுங்கமைத்திருக்கின்றோம். அதே போல் திருகோணமலையிலும் மன்னார் மக்களுக்கு மன்னார் இளையோர்களுக்கான ஆதரவாக இந்த போராட்டத்தின் கவனஈர்ப்பு நடைபெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து வவுனியா மற்றும் பிற மாவட்டங்களிலும் இருந்து மன்னார் மக்களுக்கான ஆதரவு பெருகிக் கொண்டிருக்கிறது. முக்கியமாக இல்மனைட் மாவட்டத்திலே இல்மனைட் அகழ்வுக்கான நடவடிக்கை வந்து 2014ஆம் ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் முக்கியமாக ஆஸ்திரேலியன் இல்மனைட் சாண்ட் லிமிடெட் என்ற கம்பெனி தான் முக்கிய அனுமதியினை கோரும் நிறுவனமாக இருக்கின்றது. அத்துடன் இலங்கையை சேர்ந்த 3 நிறுவனங்களும் இதில் தங்களுடைய அனுமதியை அரசாங்கத்திடம் பெற இருக்கின்றன. அத்துடன் வந்து இந்தியாவை சேர்ந்த ஒரு நிறுவனமும் மன்னாரிலே இல்மனைட் அகழ்வதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றது. இதிலே முக்கியமாக GSMBயினால் டெஸ்டிங் லைசன்ஸ் வந்து வழங்கப்பட்டிருந்தது 2018. அதைத் தொடர்ந்து 2023 வந்து ரிட்டன்ஷன் லைசன்ஸ் வழங்கப்பட்டிருந்தது. அந்த மண்ணனை ஆராய்ந்து எங்கெங்கு இல்மனைட் இருக்கின்றது என்று 2024ஆம் ஆண்டு ஜனவரியிலே வந்து GSMB ஆலயம் CA ஆலயம் வந்து TOR வழங்கப்பட்டிருந்தது. டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் வந்து சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டினை செய்து இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் ஏற்படும் சுற்றுச்சூழல் தாக்கத்தினை மதிப்பீடு செய்து தரும்படி அதன் அடிப்படையில் ஆஸ்திரேலியாவில் உள்ள அந்த தனியார் நிறுவனம் வந்து தற்பொழுது அந்த சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டை செய்து வருகின்றது. எதிர்பார்ப்பின்படி இந்த மாதம் அல்ல அடுத்த மாதம் வந்து அது வந்து அரசாங்கத்துக்கு கையளிக்கப்பட இருக்கின்றது. அப்படி கையளிக்கப்படும் பட்சத்தில், அது அங்கீகரிக்கப்படும் பட்சத்தில் இந்த வருட இறுதியிலோ அல்லது அடுத்த வருட ஆரம்பத்தில் வந்து இண்டஸ்ட்ரியல் லைசன்ஸ் வந்து, அதாவது மண் அகழ்வதற்கான அனுமதி வந்து அந்த நிறுவனங்களுக்கு வழங்கப்படலாம். தற்போதைய சூழ்நிலையில் இலங்கையில் புல்மோட்டை புல்மோட்டையில் வந்து இல்மனைட் அகழ்வு நடைபெறுகின்றது 1969ஆம் ஆண்டிலிருந்து. அங்கே உள்ள இல்மனைட் கனிய வளமானது 6 மில்லியன் மெட்ரிக் டன் அளவே காணப்படுகின்றது. ஆனால் இன்று வரை அந்த கனிய மண் அகலப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மன்னார் தீவிலே 352 மில்லியன் மெட்ரிக் டன் அளவிலான கனிய மண் உள்ளது. இது அகலப்படும் பட்சத்தில் மன்னார் தீவானது கடலுக்குள் மூழ்கும் அபாயம் காணப்படுகின்றது. ஏனெனில் 12 தொடக்கம் 15 மீட்டர் ஆழம், அதாவது 50 அடி ஆழம் வரை தோண்டி இந்த இல்மனைட் கனிய மண்களை அகழ்வதுதான் அவர்களுடைய நடவடிக்கையாக இருக்கும். இல்மனைட் அகழ்வு நடைபெற ஆரம்பித்தால் அத்துடன் அவர்கள் அந்த சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டில் சுற்றுச்சூழலுக்கு தாக்கமில்லாது நடைபெறும் என்று அந்த தனியார் நிறுவனங்கள் கூறுவது முற்றிலும் ஏற்கத்தக்கதல்ல. முக்கியமாக அவர்கள் கூறும் ஒரு தீர்வாக இல்மனைட்டை எடுத்துவிட்டு, அதாவது பிரித்து எடுத்துவிட்டு அது மீதியுள்ள மண்ணை வந்து திரும்பவும் அதே இடத்தில் போடுவதுதான் அவர்களுடைய ஒரு நடவடிக்கையாக கூறுகின்றார்கள். ஆனால் அது சாத்தியமற்றது. முக்கியமாக மன்னார் தீவில் இருந்து கொண்டு செல்லப்படும் மண் திரும்பவும் அதே மண் மன்னார் தீவில் கொண்டு வந்து கொட்டப்பட போவது இல்லை. அத்துடன் அப்படி அவர்கள் அதை செய்தாலும் அது ஒரு பாலைவனமாக மாறும் சூழலே காணப்படுகின்றது. சத்தற்ற மண்ணாகத்தான் அது மீள்நிரப்பப்படும். அத்துடன் அந்த அகழ்வினால் வந்து பாரிய தீவாக காணப்படும் மன்னார் தீவு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் 5-10 வருடங்களில் மக்கள் வாழ தகுதியற்ற, அதே நேரம் வந்து நீர் மட்டத்துக்கு கீழே போகக்கூடிய, கடல் மட்டத்துக்கு கீழே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, பாரிய தாக்கம் வந்து காணப்படுகின்றது. இதனால் மன்னார் மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற அதேவேளை தமிழ் மக்களாகிய நாங்களும் இதற்கான எதிர்ப்பினை தெரிவித்து அந்த அனுமதி வழங்கப்படக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கும்.
இருக்கின்றோம். ஏனென்றால் இந்த பிரச்சனையானது Mannar மக்களுக்கு தனியான ஒரு பிரச்சனை இல்லை, இது எங்களுக்கான பிரச்சனை. ஒரு தேசமாக ஒரு இயற்கை வள சுரண்டல்களுக்கு எதிராக நாங்கள் அனைவருமே போராட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இந்த பிரச்சனை நடக்கின்ற காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு இடம் ஒரு பொறுப்புள்ள விடயமாக இந்த விடயத்தில் நாங்கள் கையாள வேண்டும். இதற்கான ஆதரவுகள் அனைத்து தரப்புகளுக்கும் தரப்பினராலும் அனைத்து மக்களாலும் ஏற்படுத்த சுற்றுவட்ட பகுதியிலே அனுப்புவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். ஆகவே இந்த செயற்பாட்டை நாங்கள் மக்கள் மயப்படுத்துவோம். ஏனென்றால் எல்லாமே ஒவ்வொருவன் ரெண்டு பேருடன் ஆரம்பித்து அனைவருக்கும் கொண்டு போய் சேர வேண்டியது இளைஞர்களாகிய எங்களுடைய இளையோர் திரட்சியாக சுற்றுச்சூழலுக்கு ஆதரவான ஒரு செயற்பாடாக நாங்கள் முன்னெடுப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்துல வந்து மன்னார்ல நடைபெற இந்த கரிநில போராட்டத்துக்கு ஒரு ஆதரவாகத்தான் நாங்கள் இந்த இன்றைய சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நாங்கள் கரிநிலம் என்றது வந்து மன்னார் இளையோர்களால, மன்னார் மாவட்டத்தில் வாழ்கின்ற இளைஞர்களால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு போராட்ட வடிவம். இதுல முக்கியமாக கரிநிலம் என்பது மன்னார் மாவட்டத்தில் நடைபெற இருக்கின்ற இல்மனைட் மைனிங் சம்பந்தமாக மைனிங் நடைபெறக்கூடாது என்பதற்கான ஒரு போராட்ட வடிவமாக ஆரம்பிக்கப்பட்டது.
Mannar மாவட்டத்திலே அந்த எழுச்சி போராட்டம் நடைபெறுகின்றது. முக்கியமாக கல்வி நலம் என்பது மூன்று முக்கிய கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு மக்களால் இது வந்து கொண்டு போகப்படுகின்றதா வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. ரிசோர்ஸ் வந்து இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. இதே நேரம் வந்து ரிங்கோவில புல்மோட்டையில வந்து நடக்கிற கனிய வள அகழ்வு வந்து 1965ஆம் ஆண்டு நடக்குது. ஆனால் அது வந்து ஆரம்பித்து மினரல்ஸ் மட்டும்தான் இருக்கு. ஆனால் இன்று வரை அந்த மண் வந்து அகலப்பட்டு கொண்டிருக்கின்றது. மன்னார்ல இந்த இல்மனைட் மைனிங் ஆரம்பிக்கப்பட்டால் Mannar.
இருந்தாலும் இதுல இருக்க எல்லாருமே வந்து எங்களோட சகோதரங்களை நினைச்சுதான் நாங்க இந்த டைம்ல கொண்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கு, எங்களை தெரியாம இருந்திருக்கும், இல்லாட்டி எங்களோட முந்தின தலைமுறை வந்து இதுக்காக போராடி கொண்டிருந்திருப்பாங்க. நிறைய விஷயங்கள் வந்து அப்படிதான் இருந்திருக்கும் என்று சொன்னா நமக்கு அதை பத்தி ஒண்ணுமே விழிப்புணர்வு இருக்காது. ஆனா நாங்க இந்த இதுக்குள்ள வந்து 2020ஆம் ஆண்டு வந்ததுல இருந்து அபிவிருத்தின்ற பேர்ல வந்து பல கட்டங்கள் வந்து நடந்திருந்துச்சு. ஆனா எல்லாத்துலயுமே வந்து எல்லாம் அபிவிருத்தின்னு பார்த்தோம். காற்றாலை வந்துச்சு. காற்றாலை வர சொல்ல மன்னர்ல சொன்னாங்க வந்து இலவசமா மின்சாரம் கிடைக்கும், நம்மகிட்ட வீணா போற ஒரு வளத்தை தானே எடுக்கிறாங்க, நீங்க ஏன் செய்றீங்க அப்படின்னு தான் வந்து Mannar மக்களை நம்ப வச்சிருந்தாங்க. ஆனா போக போகதான் வந்து அதுல தாக்கங்களும் சரி, அதால ஏற்படுற பிரச்சனைகளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து மன்னார்ல இருக்க மக்கள் அவங்க எல்லா சட்டப்பூர்வமான இதையுமே வந்து எங்களுக்கு நிரூபிச்சாங்க. இருந்த போதும் வந்து இந்த வாழ்விடத்துல இருக்கிற ஒவ்வொரு வாழ்வாதாரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கப்பட்டது. அவங்க சொல்றாங்க என்னன்னு சொன்னா, அதுல இருக்க வர அதிர்வு வந்து கடல்ல எந்த எதுவுமே செய்யாது, கடல்ல இருந்து வர மீனுக்கு எந்த பாதிப்புமே இல்லை அப்படின்னு வந்து அவங்க ஆதாரமா நிரூபிக்கிறாங்க சயின்டிபிக்கா. ஆனா வந்து அந்த இடத்துல வாழ்ற ஆட்கள்ட கரையோர தொழில் வந்து முற்றாகவே அழிக்கப்பட்டுட்டு. அதனாலதான் முதலாவது மக்கள் வந்து வெளியே வந்தாங்க, என்ன நடந்துச்சு, ஏன் இது வந்து பார்த்தோம். ரெண்டாவது விஷயம் வந்து இதுவரை காலமே மன்னார்ல வெள்ளம் ஒரு நாள் தீவுக்குள்ள வாரது இல்லைன்னு சொன்னா மொத்த கடல்ல மழை நீருமே வந்து கடலுக்குள்ள ஓடிடும். ஆனா கடந்த வருஷம் நாங்க நவம்பர் மழைக்கு வந்து பார்த்தோம்னா வீடுகளில் எல்லாமே முழு குளமாதான் இருந்துச்சு. இப்ப நாங்க வந்து
இன்று காலையில் இரண்டு கிராமங்கள் சேர்ந்து மன்னார்ல ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுச்சு. நாளையும் ஓகே, இந்த இல்மனைட் மண் எடுத்தா என்ன பிரச்சனை வரும் பிரச்சனை இல்லை. மற்ற முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், Mannar வந்து ஒரு 30 கிலோமீட்டர் தான் நீளம். இந்த யாழ்ப்பாணம் மாதிரி பெரிய ஒரு பிரதேசம் இல்லை. ஒரு 30 கிலோமீட்டர் நீளமும், மெயின் ரோட்ல இருந்து இந்தியால பக்கத்துல கடல் ஒரு 4 கிலோமீட்டர், அடுத்த பக்கத்துல ஒரு 4 கிலோமீட்டர். இதுக்குள்ளதான் Mannar தீவு அடங்குது. இந்த தீவுக்குள்ள இந்த தீவு வந்து உலகத்திலேயே 4வது இடத்துல இருக்குது இந்த இல்மனைட் மண் இருக்கிற இடங்கள்ல. நல்லா யோசிச்சுக்கொள்ளுங்க, உலகத்திலேயே 4வது இடம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு இல்மனைட் மண் அங்கே அடங்கி இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. இந்த இல்மனைட் மண்ன்றது பெருசாக விஷயம் இல்லை. ஆத்தோரங்களும் சரி கடலோரங்களும் சரி இந்த கருப்பு கலர் மண் தான் இல்மனைட் மண். இந்த மண் இல்மனைட் மண் வந்து மன்னாருக்கு கூடுதலாக வந்து கரை ஒதுங்க வேண்டிய காரணம் வந்து பல நூற்றாண்டுகளாக இந்தியாவிலிருந்து காவேரி ஆற்றுப்படுகையூடாக கடலூடாக வந்ததான் அந்த இல்மனைட் மண். அது இப்பொழுது எங்களுக்கு பெரும் ஆபத்தாக இருக்குது. காரணம்னு சொன்னால் அவங்க சொல்ற மாதிரிக்கு சொல்றாங்க, நாங்கள் பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு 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 கிரவுண்ட் அளவு கட் பண்ணி அதுலேருந்து ஒரு 12 ஒரு 40 அடிக்கு மண் எடுத்து வெளியே போட்டுட்டு உள்ளுக்குள்ள தான் 40 அடிக்கு மண் எடுத்தாங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் நார்மலாக மண்ணார் தீவுக்கு ஒரு மம்முட்டியால் ஒரு 2 தடவை தோண்டினாலே உங்களுக்கான நீர் வந்துடும். இருந்தாலும் சில ரெண்டு தொடக்கம் கீழே வந்து உங்களுக்கு ஸோ டிசம்பர் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரையும் தண்ணி இருக்கும். அதால் இந்த மண்ணாக்கு நேரடி தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படுது. அதில் இந்த காரணம் சொன்னால் சில முக்கியமான விஷயங்களை சொல்றதுக்கு
கடற்கரையில தொண்டரா, திக்வெல்ல, கோட்டாவய, கிரியாந்த, அம்பலத்தோட்ட இந்த மாதிரி நிறைய கடற்சார்ந்த பிரதேசங்கள்ல இவங்க இல்மனைட் எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது இல்மனைட் மட்டும் இல்லை, இதே மாதிரியான நிறைய கனிய வளங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு சயின்ஸ் பயோ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன். மெடிக்கலுக்கு நாங்கள் போன் ட்ராக்கான போடுவோம்ல பிளேட்ஸ் இது, அதுக்கப்புறம் நிறைய இதை வச்சு நிறைய நிறைய எடுத்துக்கலாம். ஏர்கிராஃப்ட், ஏர் ஸ்ப்ரேஸ், இந்த மாதிரி பல்வகை இழப்புகள். லைக் நான் நினைச்சிருக்கேன், என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்காரு, ஏதோ ஒரு பறவை, நிறைய நாட்டுல இருந்து பறவைகள்லாம் பறந்து வரும்ல. ஸோ ஆஃபரா buy one get 3 free வருது. ஸோ இதுக்கு குரல் கொடுக்காம நாங்கள் இருந்தோம்னா என்ன ஆகும்? நாளை பின்ன நம்ம உங்க பசங்களுக்கு ஆஸ்திரேலியன் கம்பெனி வந்து ஒரு ரிப்போர்ட்ஸ் செஞ்சு கொடுத்துருக்காங்க. பட் இன்னுமே அதுக்கு அப்ரூவல் கொடுத்தில்ல.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இளையோராக வந்து இன்று Mannar மாவட்டத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கருநீலம் போராட்டத்துக்கு ஆதரவாக யாழ்ப்பாணத்திலே இந்த கவனஈர்ப்பு நிகழ்ச்சி ஏற்படுகிறது. இது முக்கியமாக வந்து Mannar மாவட்டத்தில் இடம்பெற இருக்கும் இல்மனை தோட்டத்துக்கான அகழ்வு நடைபெறக்கூடாது என்பதற்கான ஆதரவு மக்கள் அணிதிரளாக இருக்கிறது. இளையோராக Mannar மாவட்டத்தில் கருநீலம் போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இளையோர் ஆதரவாக நடைபெறக்கூடாது இந்த நிகழ்வை நாங்கள் நாங்கள் கையொப்பமாக மக்களிடையே கையொப்பமிட்டு அதனை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கிறோம். அதே நேரம் வந்து மக்களிடையே விழிப்புணர்வு, யாழ் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் இந்த மக்கள் அணிதிரளை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
யாழ்ப்பாணத்திலிருந்து சுஜீவன், சுற்றுச்சூழல் சார்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். மன்னாரில் வந்து இல்மனைட் கனிய வளங்கள் அகழ்வுக்கு எதிராக இளையோர் போராட்டம் வந்து Mannar நகரிலே வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்துக்கு வலி சேர்க்கிற வகையில தான் யாழ்ப்பாணத்திலிருந்து நாங்கள் இந்த கரநிலம் என்ற அந்த மன்னாரில் இடம்பெற போராட்டத்துக்கு வலி சேர்க்கிற வகையில தான் இன்று இந்த பண்ணையிலே வந்து ஒரு இளையோர் அணி திரள்வினை மேற்கொண்டிருக்கிறோம். இதன் ஊடாக எங்கள் சுற்றுச்சூழலுக்கு எதிராக ஏற்படுகின்ற வள சுரண்டல்களுக்கு எதிராக செயற்படுவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இதை பார்க்கிறோம். இதற்கான ஆதரவினை யாழ் இளையோர்கள் வழங்கி இருக்கிறோம். இது மன்னாருக்கு வலி சேர்க்கும் ஒரு செயற்பாடாகத்தான் அமைகின்றது.
Mannar தீவில் இல்மனைட் அகழ்வு திட்டத்துக்கு எதிராக Mannar இளம் சமூகத்தினால் கருநிலம் என்கின்ற பெயரில் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டத்திற்கு தார்மீக ரீதியான ஆதரவை தெரிவிக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. Mannar புவியியல் ரீதியாக மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரதேசம். அதே போன்று பிராந்திய அரசியலிலும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த கேந்திர முக்கியத்துவம் உடைய ஒரு பிரதேசமாக இருக்கின்ற காரணத்தினால் பல்வேறு நாடுகளும் அந்த நாடுகளை சார்ந்த பன்னாட்டு நிறுவனங்களும் மன்னாரை குறிவைத்து இயங்குகின்றன. இந்த குறியினுடைய இலக்காக இப்பொழுது இல்மனைட் அகழ்வு திட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இலங்கையில் மட்டுமல்ல, தென்னாசிய பிராந்தியத்திலேயே இல்மனைட் செறிவு கூடவாகவும் பார உலோகங்களினுடைய செறிவு கூடவாகவும் இருக்கக்கூடிய இல்மனைட் மன்னாரில் காணப்படுகின்றது. இது ஒரு பொருளாதார வளமாக கருதப்படுகின்றது. பொருளாதாரத்தை ஈட்டித்தரக்கூடிய ஒன்றாகவும் நாங்கள் கருதுகின்றோம் தான். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த மன்னாரில் இருக்கக்கூடிய இல்மைனைட்டானது கடல் மட்டத்தில் இருந்து ஆழமான பகுதியில் தான் காணப்படுகின்றது. இது காவிரி வடிநிலம் என்று சொல்லப்படுகின்ற பகுதியில் உள்ள ஒரு தாய்ப்படுக்கையின் மீது, தடிப்பு குறைந்த ஒரு தாய்ப்படுக்கையின் மீது, எங்களுடைய மயோசின் சுண்ணாம்பின் மீது படிந்திருக்கக்கூடிய மணல்தான் இந்த இல்மனைட் எனப்படுகின்ற கனிய வளம். இந்த அபிவிருத்தி அடைந்து வருகின்ற இந்த தொழில்நுட்ப உலகுக்கு இந்த இல்மனைட் அதிகம் தேவைப்படுகின்றதன் காரணத்தினால் இங்கே இருக்கக்கூடிய இல்மனைட்டை பன்னாட்டு நிறுவனங்கள் அகழ்ந்தெடுப்பதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கான அனுமதியும் ஒரு பகுதியான அனுமதி அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய திட்டத்தின்படி இல்மனைட் அகலப்படுமாக இருந்தால் அது கடல் மட்டத்திற்கு கீழாகத்தான் அந்த அகழ்வு நடைபெறப் போகின்றது. ஆகவே கடல் இந்த சின்னஞ்சிறிய தீவான மன்னாரை வந்து மூழ்கடிக்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது. நாங்கள் கண்ணை விற்று சித்திரம் வாங்க முடியாது என்பது போல மன்னாரை நாங்கள் இழந்து நாங்கள் இல்மனைட்டை கொடுப்பதற்கு முடியாது. இதனை நாங்கள் ஆணித்தரமாக அரசாங்கத்திற்கு எடுத்துச் சொல்லி இதனை நாங்கள் நிறுத்தியே ஆக வேண்டும். அது மாத்திரமல்ல, இன்று எங்களுடைய தேசம் வந்து ஒரு சின்னஞ்சிறிய தீவாக இலங்கை இருக்கின்றது. காலநிலை மாற்றம் மிக மோசமாக எங்களுடைய தீவையும் வந்து பாதிக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதனுடைய ஒரு விளைவாக கடல் மட்டம் உயர்ந்து கொண்டிருக்கக்கூடியது என்று ஆய்வாளர்களினால் நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த அபிவிருத்திகள் யாவும் நாங்கள் ஒன்றுக்கு 10 தடவை மறுபரிசீலனை செய்ய வேண்டியவர்களாகவே தான் இருக்கின்றோம். ஆகவே எந்த விதமான சம்மதங்களையும் நாங்கள் இந்த திட்டத்திற்கு தெரிவிக்க முடியாத ஒரு நிலையில் இருப்பதை இலங்கை அரசாங்கத்திற்கு ஆணித்தரமாக நாங்கள் தெரிவிக்க வேண்டும். அந்த போராட்டத்திற்கு யாழ் மக்களினுடைய ஆதரவும் இருக்கும். வெறுமனே இந்த இல்மனைட் மாத்திரமல்ல, இன்று இந்த யுத்தத்திற்கு பிறகு 2009ஆம் ஆண்டு இருக்கும் வரைக்கும் எங்களுடைய பிரதேசத்தில் காப்பாற்றப்பட்ட வளங்கள் யாவுமே யுத்தம் முடிந்ததற்கு பிறகு அதை தடுப்பாரோ கேட்பாரோ யாருமே இல்லாத ஒரு நிலையில் இன்று எல்லா பகுதிகளினாலுமே வளங்கள் வந்து அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அபிவிருத்திக்கு வளங்கள் தேவை என்கின்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற அதே சமயம் மனிதகுல இருப்புக்கு அது சாவுமணியை அடித்துவிட்டு அந்த அபிவிருத்தி இருக்க முடியாதது என்கிறது எங்களுடைய கணிப்பு.
வணக்கம், என் பேர் மஃபாஹிரா மன்சூர். நான் Mannar மாவட்டத்தில் வசிக்கிற ஒரு Mannar சார்ந்த குடிமகளா இருக்கிறேன். இன்றைய தினத்துல யாழ் மாவட்டத்துல முன்னெடுத்திருக்க இந்த கருநில போராட்டத்துல தொடர்ச்சியானது எங்கள் Mannar மாவட்டத்துல 6ஆம் தேதி 7ஆம் தேதிகளில் இளையோர்களால் முன்னெடுக்கப்பட்ட ஒரு எழுச்சி போராட்டத்தின் தொடர்ச்சியாகவே நாங்க பார்க்கிறோம். கருநிலம் என்பது வந்து Mannar ஒரு தீவை காப்பாத்துற முகமா வந்து நாங்க எடுத்த ஒரு முயற்சியா இருக்குதுன்னு சொன்னா வந்து Mannar மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வேலை திட்டங்கள் வந்து அபிவிருத்தின்ற போர்வையில வந்து வந்து கொண்டிருக்குது. எங்களை பொறுத்த வரைக்குமே அபிவிருத்தின்னு சொன்னா ஒரு மனிதர்களையோ இல்லாட்டி மக்களையோ அங்க இருக்க மக்களையோ வந்து வாழ்வாதாரத்திலையும் சரி இல்லாட்டி அவங்களுடைய நாளாந்த வேலைகள்லையும் எதிர்காலத்துக்கும் உதவுற மாதிரி அவங்கள வளர்ச்சி அடையக்கூடிய இடம் ஒரு அபிவிருத்தியா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா எங்களுக்கு வர அபிவிருத்தி எல்லாமே வந்து எதிர்காலத்துல Mannar இந்த தீவுன்றது ஒன்று இல்லாம ஆக்கப்படுறதுக்கான முயற்சியா தான் காணப்படுது. உதாரணமாக சொல்ல போனா காற்றாடி பொருத்தப்பட்டதும் சரி, கனிய மகன் அகழ்வும் சரி, Mannar மாவட்ட மக்களோட பிரச்சனைகளை வந்து அதிகரிச்சு கொண்டே போகுது. அவர்களது வாழ்வாதாரத்துல ஏற்படுத்துற பிரச்சனைகளா இருக்கட்டும், இல்லாட்டி அவங்களோட சூழலியல் ரீதியில ஏற்படுத்துற பிரச்சனைகளா இருக்கட்டும், எல்லாமே வந்து எதிர்காலத்துல வந்து அவங்க Mannar மாவட்டத்துல வாழ்றதுக்கு தடை செய்யற முகமா காணப்படுது. அரசு அதிகாரிகளும் சரி, இல்ல அரசாங்கமும் சரி, Mannar மாவட்டத்தை நீங்க குறிவைச்சு செய்யற ஒவ்வொரு செயற்பாடுகளும் வந்து மன்னாரின் வளர்ச்சிக்காக இருக்கணும், Mannar மாவட்டத்தோட அழிவுக்காக இருக்கக்கூடாதுன்னு வந்து நாங்க இந்த நேரத்துல Mannar மக்கள் சார்பா வந்து கேட்டுக்கொள்றோம். இளையோர்களா முன்னெடுத்திருக்கோம், ஒரு பாதையில போய் கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கான நியாயம் கிடைக்கும் வரைக்கும் வந்து எங்களோட இந்த எழுச்சி போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதுல எங்களோட வந்து இணைஞ்சு கொள்ளுங்க. எங்க மன்னாரை காப்பாற்றுறதுக்கு நீங்களும் ஒரு துணையா இருப்பீங்கன்னு கேட்டுக்கொள்றேன். நன்றி. எல்லாருக்கும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். நம்ம
எங்களுக்கு
அல்லாதே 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 அல்லாதே. வெளியேறு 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 வெளியேறு. வேண்டும் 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 வேண்டும்.